அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நாளைய நாள் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் எட்டாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு ஆடி பௌர்ணமியும் வந்து இருக்குதுங்க. இந்த பௌர்ணமி திதி எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மதியம் ரெண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கிட்டு சனிக்கிழமை மதியம் ரெண்டு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. மேலும் இதே நாளில் நமக்கு திருவோண நட்சத்திரமும் இருக்குதுங்க. இந்த நாளில் நமக்கு வரலட்சுமி விரதமும் வந்து இருக்குது. வெள்ளிக்கிழமைங்கிறதே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நாள். இந்த நாளில் நமக்கு இந்த திருவோண நட்சத்திரமும் இருக்கிறது சிறப்பு. அதாவது லக்ஷ்மி தாயாருக்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு இதோடு சேர்த்து அவங்களுடைய கணவருக்குண்டான திருவோண நட்சத்திரம் இருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் நமக்கு அபிஜித் நட்சத்திரமும் இருக்குதுங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் எப்போ தொடங்குது, அப்போது நம்ம கையில் என்ன வச்சுட்டு வேண்டுனா நம்மளுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும் என்பது குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து இருக்குது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வரலட்சுமி பூஜை வந்து நீங்கள் விமரிசையாக கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள் கையில் வந்து பணம் இல்லை அப்படிங்கும்போது மூன்றே மணி நேரத்துக்குள்ளார உங்களுடைய உடனடி பண தேவையை, அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான முறை குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். உங்களை யாருக்காவது இந்த பூஜை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு பணம் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது பர்சனல் யூஸுக்கு பணம் தேவைப்பட்டாலும் சரி, அவசியமாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற முறையை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும். அடுத்ததாக வெறும் இருபது ரூபா மட்டுமே வச்சு அற்புதமாக நம்ம வரலட்சுமி பூஜை கொண்டாடுறது எப்படின்னு சொல்லிட்டு மிடில் கிளாஸ் வீட்டு வரலட்சுமி பூஜைன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா எளிமையாக வழிபாடு செய்யக்கூடிய முறையில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நாளைய நாள் பார்த்திங்கன்னா இவ்வளவு சிறப்பு மிகுந்தது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இல்லையா? அதனால் இந்த நாளில் ஒரு சில பொருட்கள் வந்து சொல்கிறேன். அந்த பொருட்கள் வந்து நம்மளுடைய வீட்டில் அன்றைக்கி நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்து வைக்கிறது சிறப்பு. அதாவது ஆல்ரெடி நம்மளுடைய வீட்டில் அது இருந்தாலுமே ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தாவது நம்ம மறுபடியும் வாங்கிட்டு வந்து வைக்கிறது நல்லது. ஏன்னா நாளும் கிழமையும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவ மாட்டாங்கன்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நான் ஒரு சில பொருட்கள் வந்து சொல்கிறேன். அதில் உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க. ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சிங்க அப்படின்னா கூட அதுக்கான பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரி, முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு தான். சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. சுக்கிர ஓரை நேரத்தில் வாங்கணும்னு நான் வீடியோ வந்து போடுவேன். இந்த நாளில் நீங்கள் சுக்கிர ஓரையில் வாங்கினாலும் சரி, இல்லை நாளைய நாளில் எந்த நேரத்தில் வாங்கினாலும் சரி, கல்லுப்பு வந்துட்டு அவசியம் வந்து ஒரு பாக்கெட் அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா வரலட்சுமி விரதமாகவும் இருக்குது இல்லையா, அதனால் அவசியம் வந்துட்டு வாங்குங்க. வற்றாத பணம் வந்து நம்ம வீட்டில் பெருகும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு வந்து வாங்குங்க. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. துவரம் பருப்பு இல்லை, பாசி பருப்பு. அதாவது பச்சை பயிறு இருக்குது இல்லையா, அதையே உடைச்சோம் அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த பருப்பு தான் பாசி பருப்புன்னு சொல்லுவோம். சிறு பருப்பு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த பருப்பில் பாயசம் வச்சு படைச்சோம் அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயாருடைய மனம் குளிரும்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பால் பாயசத்தை காட்டிலும் இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிரியம்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த பாசி பருப்பு நீங்கள் வாங்குங்க. அடுத்து நம்ம வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பச்சரிசி வந்து வாங்கணும். பச்சரிசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு உரிய நூற்றி எட்டு பொருட்களில் ஒன்றுன்னு சொல்லலாம். மேலும் நாளைக்கு நமக்கு பௌர்ணமி திதியும் இருக்குது இல்லையா, பௌர்ணமி வந்து சந்திரனுக்கு உரியது. சந்திரனுக்குரிய தானியம்னு பார்க்கும்போது அரிசி. அதனால் நம்ம வாங்குறது அப்படிங்கிறது சிறப்பு. இது கூட சேர்த்து நீங்கள் மஞ்சள் வந்து வாங்குறது நல்லது. எப்போதுமே ஒரு நல்ல நாள் அப்படிங்கும்போது நம்ம மஞ்சள் வாங்குறது சிறப்பு. கிழங்கு மஞ்சள் வாங்கலாம், இல்லைன்னா பவுடர் மஞ்சளாக கூட நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் வாங்குறது அப்படிங்கிறது நல்லது. அதாவது ஒரு குண்டு வெல்லம் வாங்குறதோ அல்லது வெள்ளை சர்க்கரை வாங்குறதோ கற்கண்டு வாங்குறதோ இது மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குறது நல்லது. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு இனிப்பு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. மேலும் நீங்கள் வெள்ளை சர்க்கரையோ கற்கண்டோ வாங்கும்போது சுக்கரனுடைய அம்சமாக இருக்கிறதுனால அவருடைய மனமும் வந்து குளிரும். அதனால் இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து முக்கியமான ஒரு மூன்று பொருட்கள் வந்து சொல்கிறேன். அந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் முடிஞ்சிச்சு அப்படின்னா வாங்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய பொருள். இது நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே நேர்மறையான ஆற்றல்கள் அதிகப்படியாக அதிகரிக்கும். பண கஷ்டம் வந்து முழுவதும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். நேற்று கூட ஒரு பதிவில் பச்சை கற்பூரத்தை பற்றி தான் சொல்லியிருப்பேன். அவ்வளவு மகத்துவம் பொருந்தியது அது, சரிங்களா? அதனால் இது வரைக்கும் வீட்டில் இல்லைனாலும் சரி, இல்லை ஆல்ரெடி வீட்டில் இருக்குதுன்னாலும் சரி, ஒரு சின்ன டப்பா அளவுக்காவது நாளைக்கு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை வாங்குறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து நம்ம வாங்க வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா காதோல கருகுமணி. இந்த காதோல கருகுமணி இப்போ ஆடி பதினெட்டப்போ கூட நான் வாங்க சொல்லியிருந்தேன். அப்போ நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலுமே இப்போ ஒரு பத்து ரூபா கொடுத்து வாங்குறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருளாகவே பார்க்கப்படுது. இது நம்மளுடைய வீட்டில் இருக்கிறதே வந்து நல்லது. இது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு சின்னதாக வளையல் மாதிரி இருக்கும், ஒரு ஓலையில் சுற்றுற மாதிரி இருக்கும் காதோல கருகுமணி. அது வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து ஏலக்காய் வந்து வாங்கிக்கோங்க. இந்த ஏலக்காய்ங்கிறதும் மகாலட்சுமியின் அம்சம். மேலும் நாளைக்கு திருவோண நட்சத்திரம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா பெருமாளுடைய நட்சத்திரம். அதனால் அவருக்கு பிரியமான பொருள்னு பார்க்கும்போது பச்சைக்கற்பூரம், அது கூட இந்த ஏலக்காய் ரெண்டுமே பிடிக்கும். அதனால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றோ இல்லை ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் வாங்குறது சிறப்பு. அடுத்து வெள்ளை மொச்சப்பயிறு வந்து வாங்குறது சிறப்பு.
மொச்சக்கொட்டை வந்து சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியது, அதனால் அது கூட நீங்கள் வாங்குறது சிறப்பு. என்னடா இவங்க லிஸ்ட்டை அடுக்கிட்டே போகிறாங்களே, இதெல்லாம் வாங்குறதுக்கே நமக்கு தனியாக ஒரு பட்ஜெட் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செஞ்சு என்னை மனசுக்குள்ளார வந்து திட்டாதீங்க. இந்த இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கினா நல்லது அப்படின்னு வந்து நான் என்னுடைய கடமையாக நினச்சி சொல்கிறேன். நீங்கள் இத்தனையும் வாங்கணுன்ட்டு இல்லை, இதில் நான் சொன்ன அந்த கல்லுப்பு மட்டுமாவது நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னாலே நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகும். அடுத்தது ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் வரும், இப்போ நீங்கள் சொன்ன பொருட்களில் சிலதெல்லாம் வந்து பூஜைக்கு பயன்படும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இன்றைக்கே வந்து வாங்குற மாதிரி இருக்குது, இன்றைக்கே வந்து வாங்கினாலும் வாங்குவோம், அப்போ நாளைக்கும் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். நான் சொன்னதில் ஏதாவது ஒரு பொருளை மட்டும் நீங்கள் இன்றைக்கி வாங்காமல் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, சரிங்களா? இப்போ கல்லுப்பு மட்டும் நீங்கள் இன்றைக்கி வாங்காமல் விட்டுருங்க, நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாளில் இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா நாளைய நாளில் புதுசாக நம்ம வீட்டுக்கு வரவா வருதில்ல, அதுதான் வந்து கணக்கு. அதனால் நான் சொன்ன மற்றதெல்லாம் கூட நீங்கள் இன்றைக்கி தூரமாக போய் வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இப்போவே போனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் வந்து வாங்கிக்கோங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு மட்டும், அதாவது வீட்டுக்கு பக்கத்துலேயே கடையில் கிடைக்கும் இல்லையா மஞ்சத்தூள் இது மாதிரி, இதெல்லாம் மட்டும் நீங்கள் இன்றைக்கி வாங்காமல் அப்படியே விட்டுட்டு நாளைக்கு வந்துட்டு நீங்கள் வாங்குங்க. இப்போ வாங்கின இந்த பொருட்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாளைக்கு நீங்கள் வரலட்சுமி பூஜை வந்து படம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் கலசம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் முன்னாடி ஒரு பத்து நிமிஷமாவது நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் சின்ன சின்ன கிண்ணத்துலேயோ ஒரு பிளேட்லேயோ போட்டு அம்மன் முன்னாடி வந்துட்டு நீங்கள் படைச்சிருங்க. அதன் பிறகு நீங்கள் தாராளமாக பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா இந்த பொருட்களை உங்களுடைய பயன்பாட்டுக்கு அப்படின்ட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது கல்லுப்பு வந்து நம்ம வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் அந்த எப்போதுமே பூஜை அறையிலேயே வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில பணவரவு பரிகாரங்கள் வந்து நம்ம கல்லுப்பு வச்சு செய்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து இந்த வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வாங்கின இந்த கல்லுப்பு பயன்படுத்தும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு சென்டிமெண்டலாகவே வந்துட்டு தோணும், இன்னும் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.